இருப்பா, நீ வேற. லைக் போட்டாச்சா? மெம்பர்ஷிப் போட்டால் என்ன செய்யணும் தோழி? நான் லைவ் போடுவேன், ஓடி வந்துடு. Thank you Appu. என்னம்மா மெம்பர்ஷிப் வீடியோ டெலீட் பண்ணாதீங்க. டெலீட் பண்ணாமல் இருந்தால் எவனாலும் எடுத்து போட்டுருதானே வெளியில், அதனால தான் டெலீட் கொடுத்துருவேன். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அழகு அழகு அழகு. ஊரில் நல்லா என்ஜாய். ஐயோ நீ வேற கேட்காத ஊரில் போன கதையை, ஐயோ ஐயோன்ற மாதிரி இருக்குது. Sorry nice, thank you. உங்கள் கூதியை காட்டுங்க. அதை டெமோ உன் தங்கச்சியை காமிக்க சொல்கிறா, காமிச்சிருவோம் நல்லா. ரொம்ப மணிதான் உங்களுக்கு. புரியலை. உங்கள் ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு. Thank you thank you. நானும் பார்த்துட்டேன். பார்த்துக்கடா பார்த்துக்க. வாங்க ஆர்மி, எப்படி இருக்கீங்க? Miss you miss you miss you. நல்லா இருக்கியா? ஹாய் விக்கி, ஹாய். 11:10 மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது 11 மணிக்கு. புது ரோசா பூத்து பொன்மாலை வேலை. அப்படியா? இது என்ன பாட்டா என்னன்னு தெரில. I'm fine, நீங்கள்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? இன்று முதலிரவு. ஆமாடா, இன்னைக்கு இன்று முதலிரவுடா. இன்னைக்கு நைட்டு ஒரு சம்பவம் இருக்குடா. மெம்பர்ஷிப் இருக்குது கார்த்திக், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷலீம் ஹாய். ப்ளூ புறா. டேய் என்கிட்ட புழு இல்லைடா, இல்லை. மல்லிகை மொட்டு மனம் தொட்டு ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு தான் ஒன்றும் புரியல.
தூங்கிவிட்டான் தூங்கிவிட்டான். ஹாய் ஹாய் ஹாய். அதெல்லாம் பாட முடியாதுடா. கட்டிப்புடி கட்டிப்புடிடா பாட்டு தான் பாட தெரியும். ரவிக்குமார் ஹாய். ஹாய் நதி ஹாய். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஏன் இந்த ஆனந்தம்? ஆமாம், உங்களையெல்லாம் பார்க்க வந்திருக்கோம்ல, அதனால தான் ஆனந்தம். Your name, என்னுடைய நேமா? ரம்யா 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 ரம்யா. மோசமாக பேசாதீங்க. உங்கள் வீட்டில் போய் அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசுங்க, கேளுங்க. ரிப்ளை பண்ணுடி. பண்ண முடியாதுடா உனக்கு. Army hi. இன்னைக்கு மெம்பர்ஷிப்பு போடுங்க. இன்னைக்கு போட்டுருவோம். இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டு வந்துடுவேன், ஓடி வந்துடுவேன். ஹாய் மகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போகலாம். இன்னைக்கு ஜாயின் பண்ணட்டும். இரவு நேர வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகனுக்கு நான் அவனில்லை முருகன் ஒரே சிரிப்பு ஈன்னு பல்ல புல்லாம் காமிக்கான். ஹாய், சாப்பிட்டாச்சு. மல்லிகைப்பூ சூப்பரு, thank you. 1199 11 மணிக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணோடனே மெம்பர்ஷிப் லைவுக்கு போகலாம். லைவில் என்ன ஸ்பெஷல்? ட்ரிப்ளெக்ஸு. ஹாய் கண்ணன் விஜய், எப்படி இருக்கீங்க? ஏ ஆனந்தராஜ், எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா? இருக்குது, 159 இருக்குது, 159 இருக்குது. ஜாயின் பண்ணிக்கோ.